வணக்கம் நேரிலே இன்னைக்கு நாம கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆரம்பிக்கக்கூடிய அந்த சனி பயிற்சி மார்ச் மாதம் முப்பதாம் தேதி அந்த சனி பகவான் கன்னி கன்னிராசி அன்பர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானமான அந்த ஆறாம் இடத்துல இருந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த மீன ராசியில பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு இருக்க போறார் இந்த கன்னி ராசி அன்பர்கள் பொதுவாகவே நிறைய உழைக்கும் திற திறமை உடையவர்கள் உழைப்புனா பாத்தீங்கன்னா உழைப்புக்கு அஞ்ச மாட்டார்கள் தான் சொல்லணும் ஒரு சோம்பேறிகளாக இருப்பாங்க இல்ல இவர்கள் கிட்ட வேலை சொன்னா அவங்க நீட்டா செஞ்சு முடிக்க மாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது இந்த ராசி அன்பர்கள் கிட்ட கொடுக்குன்ற வேலை ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கும் அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் மற்றவர்கள் யார் எடுத்து செய்தா கூட அதுல அந்த அளவுக்கு நம்ம நீட்டா செய்யக்கூடிய ஒரு பிரசன்டேஷன் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு திறமைசாலிகளாக தான் இருப்பாங்க வீட்டுல இருக்கிறாங்க பெண்களாக இருக்கிறாங்கன்னா அவங்கதான் வீட்டுல எல்லாருக்காகவும் செய்யக்கூடிய காலையில இருந்து நைட் வரைக்கும் இந்த கண்ணி ராசி இருக்கு கண்ணி ராசியில இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தான் பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு அன்பர்களாக இருக்கிறீங்க அதே சமயத்துல இந்த கண்ணி ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குணம் என்ன அப்படின்னு பாக்கும்போது மற்றவர்களுக்காக அந்த தன்னை தானே வருத்தி வாழ்க்கையில ஒரு தியாகம் செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் தன்னுடைய சுற்றத்தார் நல்லா இருக்கணும் தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும் தன்னுடைய கணவர் சம்பாதி காட்டிலும் அவரை நல்ல நல்ல நம்ம சுகமான ஒரு நிலைமையில வச்சிருக்கணும் அடுத்து பாத்தீங்கன்னா அவருக்கு நம்ம தோல் கொடுக்கணும் அப்படி அந்த நண்பராக தன்னை பாவித்து கொண்டு எப்படி ஃப்ரெண்ட்ஸ்னா எவ்வளவு ஒரு உயிருக்கு உயிரான ஒரு நண்பர்கள் நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எப்படி அடுத்த நிமிடமே போய் நிப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த கண்ணிராசி என்பர்களும் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா தன்னுடைய நண்பர் மாதிரி பாவித்து அவர்களுக்கு உண்டான எல்லா ஒரு விஷயங்களையும் செய்து கொடுக்கக்கூடியவர்கள் நீங்க கன்னிராசி என்பர்கள் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏற்படக்கூடிய அந்த சனி பயிற்சியினுடைய மாற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுமையாக இருக்க போகுது எல்லா இடத்திலையுமே பிரச்சனைகள் கன்னிராசி என்பவர்களுக்கு கடந்த இரண்டு வருடத்திற்கு மேலாக ஒன்னு போனா இன்னொரு பிரச்சனை ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு எல்லா இடத்துல இருந்தும் உங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறீங்க எவ்வளவு நம்ம சமாளிச்சு வெளியில வந்து வெளியில இருக்கிறவங்களுக்கு நம்மளுடைய துக்கங்கள் தெரியக்கூடாது அப்படின்னு நீங்க முகத்தை மறைச்சு நீங்க வெளியில வேஷம் போட்டாலும் அந்த துக்கங்கள் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்ற மாதிரிதான் அந்த ஒரு சோகம் ஒரு சுச்சுவேஷன்லயே எப்போதுமே நீங்க கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக இருக்கிறீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த சிரிப்பு போச்சு உங்ககிட்ட இருந்த அந்த மகிழ்ச்சி போச்சு உங்ககிட்ட இருந்த அந்த ஒரு நேர்மையான குணமே போச்சு நேர்மையாக நாள் வரைக்கும் இருந்து இருந்து இந்த கண்ணிராசி என்பர்கள் தான் படாத ஒரு துயரத்தை நாள் அனுபவிக்காத ஒரு பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிச்சிருக்கிறீங்க கடைசி உங்களுக்கு காரணம் என்ன நம்ம ஏன் திடீர்னு இவ்வளவு அளவுக்கு பிரச்சனை ஆனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நேர்மை ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறது தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு மிக அதிகமான ஒரு பிரச்சனையை கடந்த இரண்டு வருடங்களாக கொடுத்திருக்கு இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மார்ச் மாதத்துல அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கு அதாவது சமசப்தம ஸ்தானத்திற்கு அவர் பயிற்சி ஆகிறார் இது வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல போகக்கூடிய அந்த சனி பகவான் மிக பெரிய ஒரு பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் எளிதாக சுலபமாக முடிக்கக்கூடிய ஒரு தருணத்துல தான் இருக்கிறார் ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல படுது அடுத்து உங்களுடைய ராசியிலேயே படுது அடுத்து உங்களுடைய தேவையான திறமைகளுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் எல்லாத்தையும் கொடுக்கிறதுக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்து இந்த சனி பகவான் காத்துட்டு இருக்கிறார் அதனால இந்த கன்னி ராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா முதல் வேலையா யார் யாருக்கு எல்லாம் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்களோ கன்னிராசி என்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக எடுத்த அந்த திருமண முயற்சியில நிறைய அவமானங்களை பற்றிருப்பீங்க அசிங்கங்கள் சில பேர் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருந்திருக்காது உங்களுடைய ஜாதகத்துல எல்லாமே நல்லா இருந்திருக்கும் ஆனா எதிரில இருந்து வர்றவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு தோஷம் இருக்கு அந்த உங்களுடைய ஜாதகத்தை எப்படி தட்டி கழிக்கணுமோ அந்த அளவிற்கு அதுல ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி ஜாதகத்துல இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தட்டி கழிச்சிருப்பாங்க இதனால உங்களுக்கு சில மனவேதனைகள் ஏற்பட்டு இருக்கும் போது கண்ணீராசி பெண்கள் இருந்தீங்கன்னா பொண்ணு பாக்குற வரைக்கும் வந்து அங்க வந்து உங்களுக்கு தேவையில்லாத சில ரிஜெக்ஷன் மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க நாங்க போயிட்டு இந்த மாதிரி செய்ய போறோம் அப்படின்ற மாதிரியாக ஒரு ரிஜெக்ஷன் எல்லாம் சொல்லியிருப்பாங்க அந்த அளவுக்கு இந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத ஒரு இடர்பாடுகள் நம்ம இப்போ கேட்டோம்னா கல்யாணமே கேட்கல அப்படின்ற மாதிரியான சில குடும்பத்துல சில பிரச்சனைகள் பூதாகாரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கும் அந்த மாதிரி எல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு மனக்குழப்பத்துல இருந்தீங்க இது எல்லாமே சரியாக கூடிய ஒரு நேரமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருமண முயற்சிகள்ல ஒரு நல்ல ஒரு நிதானமான ஒரு முடிவு அந்த நிதானமான முடிவுல ஒரு நல்ல ஒரு கலத்திரம் அமைவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு வருடமாக தான் இருக்க போது நிறைய கண்ணிராசி அன்பர்களுக்கு வேலை பழு அதிகமாக இருக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் சரி இங்க இருக்கிறவங்களும் இந்தியால இருக்கிறவங்களும் சரி கண்ணிராசி அன்பர்கள் எங்களுடைய எவ்வளவு எஃபர்ட் போட்டு நான் உழைக்கிற மடம் ஆனா அங்க எனக்கு கெட்ட பேர் தான் வருது எவ்வளவு நான் உழைச்சு அந்த இடத்துல நல்ல பேர் வாங்கணும்ன்றதுக்காக நான் எவ்வளவோ முயற்சி செய்தாலும் கடைசி நேரத்துல எனக்கு அங்க ஒரு கெட்ட பேரும் அவமானங்களும் அசிங்கங்களும் என்னுடைய உடம்ப ஒரு ஜான ஆக்கி அங்க அவ்வளவு திறமைகள் இருந்தும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ஒரு அவமானங்கள் சனி பகவானின் பயிற்சி உங்களுடைய மதிப்பை கூட்டக்கூடிய சமுதாயத்துல ஒரு மதிப்பு அலுவலகத்துல ஒரு மதிப்பு வீட்டுல இது வரைக்கும் உங்க சொன்ன பேச்சையே யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க நீங்க இதுதான் எடுக்கணும் ஏன்னா டிசிஷன் எடுக்கிறதுல இந்த கன்னிராசி அன்பர்கள் மாதிரியான ஒரு திறமைசாலிகள் எதுவுமே கிடையாது ஏன்னா நம்மளாம் நிறைய ஒரு ஆலோசனை செஞ்சு இது சரியா தவறா இப்போ நமக்கு எதுவுமே யாருக்கிட்டையும் ஆலோசனையே தேவையில்லை கூகுள்ல தட்டி பார்த்தா போதும் நமக்கு இது தறி சரியா தவறான்றது தெரிஞ்சு போயிடும் அந்த அளவுக்கு கூட இந்த கன்னிராசி அன்பர்கள் யோசிக்கிறதே இல்ல நல்ல ஒரு தெளிவான முடிவை மத்தவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி கூறுவதுல மிகப்பெரிய ஒரு திறமைசாலிகள் அவர் அப்பேற்பட்ட கன்னிராசி அன்பர்களையே அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க மதிக்காம சில எடுத்து தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்து அதுல கடன் பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இந்த மாதிரி சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அந்த மாதிரியாக இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களை மதிக்காம இருந்திருப்பாங்க அதெல்லாம் உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு நேரம் இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல இந்த இரண்டரை வருடத்துல நீங்க சாதிக்காத சில விஷயங்களை சாதிப்பதற்கு வீடே வாங்க முடியல என்னால ஒரு செண்டு நிலம் கூட வாங்க முடியல ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்ட முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு கட்டுறதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிகள் அடுத்து பாத்தீங்கன்னா அதற்குண்டான ப்ராசஸ் எல்லாமே சீக்கிரமா முடியும் கடந்த காலத்துல எல்லாம் ஏதாவது முடிவு எடுத்திருப்பீங்க ஏதோ ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை வீடு கட்ட ஆரம்பிச்சு இந்த பக்கம் கால் வைக்கிறதா அந்த பக்கம் கால் வைக்கிறதா என்னைக்கு வீடு கட்ட ஆரம்பிச்சீங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு வேலையில தொந்தரவு இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் மாறக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்க போது வீடு கட்டும் முயற்சியில ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இந்த ராசி அன்பர்களுக்கு ஏன்னா குரு பகவானும் அந்த உங்களுடைய நான்காம் இடத்தை சமசப்தமாக பார்க்கறதுனால இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு சொந்தமாக சொத்துக்கள் வாங்குவதில் அதிக முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டத்துல சொந்தமாக தொழில் தொடங்கினாலும் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்ணீராசி என்பர்கள் தாராளமாக அதற்குண்டான முயற்சிகளை நீங்க தெளிவாக நிதானமாக எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து குழந்தைகள் சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு இருக்கும் ஏற்கனவே கடந்த காலத்துல குழந்தைகள் மூலமாக அதிக அவமானங்களையும் அசிங்கங்களையும் பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க மீண்டும் வெளியில வரக்கூடிய ஒரு காலம் உங்களுடைய குழந்தைகள் நல்ல ஒரு உங்களை பார்த்து ஒரு மதிப்பு மிக்க இது வரைக்கும் ரொம்ப ஒரு ஏளனமா பார்த்திருப்பாங்க என்னுடைய வாழ்க்கையில நீங்க முடிவெடுக்கிறதுக்கு யாரு அப்படி மாத்திர எல்லாம் பேசிருப்பாங்க வெளியில வந்து அவங்க செஞ்ச தவறை உணர்ந்து உங்களோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு மிக அருமையான ஒரு காலமாக இருக்க போது குழந்தை ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆகப்பட்ட அந்த சனி பகவானே ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த குழந்தைகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே கலியறுது ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரம் பலன்கள் சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாபத்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பாக்கணும்னு விருப்பப்பட்டாலும் சரி உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் ஏன்னா இது வரைக்கும் ஜாதகம் எழுதாமலாம் நிறைய பேர் இருப்பாங்க அது மாதிரி எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் அகாடமி மூலமாக ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிச்சிருக்கிறேன் வருகின்ற பிப்ரவரி மாதத்துல இருந்து யாராவது விருப்பப்படுறவங்க எங்களுக்கு ஜோதிடம் படிக்கணும்னு ஆர்வம் இருக்கு ஆனா எங்களால கத்துக்க முடியுமா தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்கிறவங்க தாராளமாக கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க அதன் அது பற்றிய சில தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிக்கலாம் இந்த மாதிரி ஜோதிடம் கத்துக்கணும்னு நீங்க ஆர்வம் இருந்ததுன்னா நீங்க கீழே இருக்கிற நம்பர்ல நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்